Example eight point twenty-one. What is the probability that a leap year selected at random will contain fifty-three Saturdays? அப்போ லீப் இயர்னு சொன்னோம்னா நம்ம எவ்வளோ இருக்கும்? Three hundred and sixty six days இருக்கும். நம்ம நார்மலாக three hundred and sixty five days வரும். அதில் லீப் இயர் ஒரு நாள், அதாவது பிப்ரவரி மந்த்து இல்லைங்களா, அது வந்து ஒரு டுவெண்ட்டி நைனாக வரும் எவ்ரி ஃபோர் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி இல்லைங்களா. அதை leap year is three hundred and sixty six days. இப்போ பாருங்கள், இங்கே லீப் இயருக்கு வந்திருக்கு. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உள்ளது நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிப்ரவரியில் பார்த்தோம்னா டுவெண்ட்டி எயிட் டேஸாக வரணும். ஆனால் ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு, அது டுவெண்ட்டி நைன். அதுதான் லீப் இயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போது ஸோ இதுதான் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள் லீப் இயருக்கு. இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா, leap year has as three hundred and sixty six days, அந்த ஒன் டே எக்ஸ்ட்ராவாக வருது பிப்ரவரி மந்தில். So it has a fifty two full week and two days எக்ஸ்ட்ராவாக வருது. தென் ஃபிஃப்டி டூ டேஸ் சாட்டர்டேஸில் வந்து must be the fifty two full வீக்காக வருதா அப்படின்னு தான் பார்க்குறோம். The possible chances for the remaining two days will be the sample ஸ்பேஸில் எப்படி வருது? அப்போ சாம்பிள் ஸ்பேஸை நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னம்னா, கொடுத்துருக்கிறது சண்டே மண்டே இல்லைங்களா, டியூஸ்டே வெனஸ்டே, அப்புறம் Thursday Friday, Saturday Sunday, Sunday Monday, Monday Tuesday, Tuesday Wednesday, Wednesday Thursday, Thursday Friday, Friday Saturday. அப்படி ஒரு காம்பினேஷன் தான் நம்ம இங்கே எடுக்கிறோம். பாருங்கள், சண்டே மண்டே இல்லைங்களா. அப்போ one two three four five six seven, அதுதான் N of S total observation. இங்கே பாருங்கள், one two three four five six seven. புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி வரக்கூடிய அந்த டோட்டலை தான் N of S seven. Let A be the event getting fifty third Saturdays. அப்போ ஏன்றது ஈவெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னம்னா, ஃப்ரைடே சாட்டர்டே, சாட்டர்டே சண்டே. அப்போது இங்கே ஒரு சாட்டர்டே வருது ஃப்ரைடேவோட கனெக்ட் பண்ணி, இங்கே சண்டேவோட கனெக்ட் பண்ணி ஒரு சாட்டர்டே வருது. அப்போது அதோட இதுதான் என்னது என் ஆஃப் ஏ எவ்வளோ வருது? டூ ஈவெண்ட் இல்லைங்களா. அப்போ N of equal to A equal to two. அப்போ ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி த்ரீ சாட்டர்டேஸ் என்ன லீப் இயர் இல்லைங்களா. அப்போ லீப் இயருக்கு நம்ம கண்டிஷன்ஸ் என்ன சொல்கிறோம்? P of A, P of ஏனா ப்ராபபிலிட்டி ஆஃப் ஏ. அதை ப்ராபபிலிட்டியில் வேலை சொல்லும்போது N of A by N of S. N of ஏனா ஃபேவரபிள். ஃபேவரபிள் என்னது? அந்த டூ டேஸ் எப்படி வருது? ஃப்ரைடே சாட்டர்டே, சாட்டர்டே சண்டே இல்லைங்களா. எக்ஸ்ட்ரா நம்ம அந்த ஃபிஃப்டி டூ ஃபுல் வீக்ஸ் போன உடனே மீதி வர்றது எப்படியெல்லாம் காம்பினேஷனில் வரணும்னு பார்த்தா இந்த two Friday Saturday, Saturday Sunday, அந்த டூ, அதுதான் N of A equal to two. N of S already நம்ம பார்த்தோம் செவன், அந்த செவன் போடுறோம். அப்போ probability of A equal to two by seven. இதுதான் என்னது the probability that leap year selected at a ரேண்டமில் நம்மளுக்கு வருது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா?
புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி வீடியோவை போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி தனியாக போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைக்கும்.